எண்பது வருஷமா பூட்டியிருந்த ஒரு பங்களா, அங்கே ஒரு மர்மமான பியானோ. அந்த பியானோவை வாசிப்பவர்கள் யாரும் உயிர் பிழைத்ததில்லை. இன்னைக்கு நள்ளிரவு இரண்டு மணிக்கு அந்த பியானோ தானாவே வாசிக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? ஆத்மராகம், ரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு பயங்கரமான இசை பயணம். முழு கதையும் கேளுங்கள். அத்தியாயம் ஒன்று. பனிமூடிய கல்லறை. டிசம்பர் மாதத்து நள்ளிரவு. நீலகிரியின் வெள்ளை மாளிகை அடர்ந்த பனிமூட்டத்திற்குள் ஒரு ராட்சத எலும்புக்கூடு போல நின்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பிரிட்டிஷ் இசைக்கலைஞர் எட்வர்ட் கட்டிய இந்த மாளிகை இன்று பாசி படிந்த சுவர்களோடும் உதிர்ந்த சுண்ணாம்போடும் மரண அமைதியில் இருக்கிறது. ஆகாஷ் தனது காரை நிறுத்தினான். அவன் ஒரு சவுண்ட் இன்ஜினியர். உலகில் எங்கும் கிடைக்காத விசித்திரமான சத்தங்களை பதிவு செய்பவர். அவனது கண்கள் எப்போதும் ஒருவித தேடலோடு இருக்கும். ஆனால் இன்று அந்த வீட்டை பார்த்தபோது அவனது இடது கண் துடித்தது. அது ஆபத்தின் அறிகுறி என்று அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. அத்தியாயம் இரண்டு. எமிலியின் அறை. வீட்டின் பிரம்மாண்டமான தேக்கு மரக்கதவை திறந்தபோது எண்பது ஆண்டுகால தூசி அவனது நுரையீரலுக்குள் நுழைந்தது. அந்த ஹாலின் நடுவில் ஒரு கருப்பு நிற பியானோ இருந்தது. அது சாதாரண மரத்தால் செய்யப்பட்டது அல்ல. அது கருங்காலி மரத்தால் அபினி செய்யப்பட்டு அதன் விளிம்புகளில் மனித எலும்புகளாலான வேலைப்பாடுகள் இருந்தன. ஆகாஷ் தனது நவீன சென்சார் கருவிகளை பொருத்தத் தொடங்கினான். அவனது மனைவி காவ்யா ஒரு வரலாற்று ஆய்வாளர். அவள் அந்த வீட்டின் சுவர்களில் இருந்த கரை படிந்த ஓவியங்களை உற்றுப் பார்த்தாள்.
ஆகாஷ், இந்த ஓவியத்துல இருக்கிற எமிலியோட கண்கள் நம்மளையே பாக்குற மாதிரி இருக்குல்ல?
என்றாள் தழுதழுத்த குரலில். அத்தியாயம் மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இரத்த வரலாறு. அந்த மாளிகைக்கு ஒரு இருண்ட வரலாறு உண்டு. எட்வர்ட் தனது மகள் எமிலியை உயிரை விட மேலாக நேசித்தார். அவள் ஒரு விபத்தில் இறந்தபோது அவளது ஆத்மா இந்த உலகை விட்டு போகக்கூடாது என்பதற்காக ஒரு திபெத்திய மாந்திரீகரை அழைத்தார். அந்த மாந்திரீகன் சொன்னது,
இசையால் ஆத்மாவைக் கட்டலாம், ஆனால் அதற்கு ஒரு விலை உண்டு.
எட்வர்ட் தனது இரத்தத்தையே மையாக பயன்படுத்தி ஒரு ரகசிய பாடலை எழுதினார். அந்த பாடலை அவர் பியானோவில் வாசித்து முடிக்கும் முன் அவரே மர்மமான முறையில் இறந்து போனார். அன்று முதல் அந்த பியானோ அரைகுறை இசையுடன் அலைந்து கொண்டிருக்கிறது. அத்தியாயம் நான்கு. நள்ளிரவு நர்த்தனம்.
நள்ளிரவு இரண்டு மணி. ஆகாஷின் ஹெட்போனில் ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. அது காற்றின் வேகம் அல்ல, யாரோ மூச்சுவிடும் சத்தம். மெதுவாக, ஆழமாக. பியானோவின் ஒரு கட்டை தானாகவே அழுந்தியது. அந்த ஒரு சத்தம் அந்த பெரிய மாளிகை முழுவதும் எதிரொலித்தது. ஆகாஷ் ஹாலை நோக்கி ஓடினான். அங்கே பனிமூட்டம் ஜன்னல் வழியாக உள்ளே புகுந்து ஒரு பெண் உருவம் பியானோ முன் அமர்ந்திருப்பது போன்ற பிம்பத்தை உருவாக்கியது.
எமிலி.
என்று அவன் அழைத்தபோது அந்த உருவம் மெதுவாகத் திரும்பியது. அதற்கு முகமே இல்லை. அத்தியாயம் ஐந்து. காவ்யாவின் மாற்றம். மறுநாள் காலை காவ்யா விசித்திரமாக நடந்து கொண்டாள். அவள் எப்போதும் அமைதியாக இருப்பவள். ஆனால் அன்று அவள் எட்வர்டின் பழைய டைரியை பிடித்துக்கொண்டு லத்தீன் மொழியில் ஏதோ முணுமுணுத்தாள். அவளது விரல்கள் காற்றில் பியானோ வாசிப்பது போலவே அசைந்தன.
இந்த இசை இன்னும் முடியல. ஆகாஷ் அவர் பாதியில விட்டுட்டு போயிட்டாரு. நான் தான் அதை முடிக்கணும்.
என்றாள் அவள். பேய் பிடித்தவள் போல. அவளது குரல் அவளுடையது போல இல்லை. அது ஒரு முதிர்ந்த ஆங்கிலேய பெண்ணின் குரலைப் போல மாறியிருந்தது. அத்தியாயம் ஆறு. பாதாள அறையின் ரகசியம். ஆகாஷ் அந்த வீட்டின் தரைத்தளத்திற்கு சென்றான். அங்கே விளக்குகள் இல்லை. அவனது டார்ச் லைட் வெளிச்சத்தில் சுவர்களில் இரத்தத்தால் வரையப்பட்ட இசைக்குறியீடுகள் தெரிந்தன. அந்த அறையின் நடுவில் ஒரு சிறிய சவப்பெட்டி இருந்தது. அது எமிலியுடையது. அதன் மீது எட்வர்டின் சிதைந்த உடல் காய்ந்து போய் கிடந்தது. அவர் சாகும்போது கூட அந்த பியானோவின் ஒரு கட்டையை தன் கையில் பிடித்துக் கொண்டிருந்தார். த சோல் ஸ்டீலிங் மெலோடி என்ற புத்தகம் அங்கு திறந்திருந்தது. அத்தியாயம் ஏழு. சிதைந்த நிசப்தம். திடீரென மாடியிலிருந்து ஒரு பயங்கரமான இசை கேட்டது. காவ்யா பியானோவில் அமர்ந்து வேக வேகமாக வாசித்துக் கொண்டிருந்தாள். அந்த வீட்டின் ஒவ்வொரு செங்கல்லும் அதிரத் தொடங்கியது. சுவர்களில் இருந்த ஓவியங்கள் தீப்பிடிக்கத் தொடங்கின. ஆகாஷ் மேலே ஓடி வந்தான். அங்கே காவ்யாவின் உடலுக்குப் பின்னால் எட்வர்டின் ஆத்மா ஒரு ராட்சத நிழலாக நின்று அவளது விரல்களை இயக்கிக் கொண்டிருந்தது.
காவ்யா, நிறுத்து!
என்று ஆகாஷ் கத்தினான். ஆனால் அவள் கேட்டதாகத் தெரியவில்லை. அவளது விரல்களில் இருந்து இரத்தம் கசிந்து பியானோ கட்டைகளை நனைத்தது. அத்தியாயம் எட்டு. ஆத்மாக்களின் போர். அந்த இசை முடியும் போது காவ்யாவின் ஆத்மா அந்த பியானோவுக்குள் இழுக்கப்படும் என்பதை ஆகாஷ் உணர்ந்தான். அவன் தனது ஒலிப்பதிவு கருவியில் ஒரு தந்திரம் செய்தான்.
ஏற்கனவே பதிவு செய்த அந்த பாடலின் முதல் பாதியை ரிவர்ஸ் மோட்ல ஒலிக்கச் செய்தான். எதிர் இசை அந்த அறையில் மோதியபோது ஒரு பெரிய வெடிப்பு உண்டானது. எட்வர்டின் நிழல் அலறியது.
என் மகள் திரும்ப வரணும்.
என்று அந்த நிழல் கர்ஜித்தது. அத்தியாயம் ஒன்பது, இறுதி தியாகம். பியானோ இப்போது தானாகவே எரியத் தொடங்கியது. காவ்யா மயங்கி விழுந்தாள். எமிலியின் ஆத்மா அந்த தீயிலிருந்து எழுந்தது. அது ஆகாஷை பார்த்து தனது கைகளை நீட்டியது. அந்த ஆத்மாவுக்கு விடுதலை தேவைப்பட்டது. ஆனால் அதற்கு ஒரு உயிருள்ள உடல் தேவை என்பதை உணர்ந்த ஆகாஷ் முடிவெடுத்தான். ஆனால் கதவுகள் அனைத்தும் தானாகவே மூடிக்கொண்டன. அந்த மாளிகையின் ஜன்னல் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு ஆகாஷ் காவ்யாவை தூக்கிக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே ஓடினான். அந்த மாளிகை இப்போது ஒரு உயிருள்ள மிருகம் போல அவர்களை விழுங்க காத்திருந்தது. அத்தியாயம் பத்து, சாம்பலான சங்கீதம். ஆகாஷ் தனது காருக்கு சென்றான். காரில் இருந்த பெட்ரோல் கேனை எடுத்து வந்து அந்த பியானோ மீது ஊற்றினான்.
இந்த இசை உன்னோடவே முடியட்டும் எட்வர்ட்.
என்று கூறி நெருப்பை பற்ற வைத்தான். ஒரு பயங்கரமான வெடிப்புடன் அந்த வெள்ளை மாளிகை தீப்பிழம்பானது. விடியற்காலையில் ஊர் மக்கள் பார்த்தபோது அந்த மாளிகை இருந்த இடத்தில் வெறும் சாம்பல் மட்டுமே இருந்தது. காவ்யா உயிர் பிழைத்தாள். ஆனால் அவளால் அதன் பிறகு ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. இன்றும் அந்த மலைப்பாதையில் செல்பவர்கள் காற்றில் ஒரு மெல்லிய பியானோ இசை கேட்பதாக சொல்கிறார்கள். அந்த இசையில் ஆகாஷின் குரல் கேட்பதாக பலர் நம்புகிறார்கள்.